Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து சிகப்பரிசியில் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா பூசணி விதை, முள்ளாம்பழம் விதை, வேர்க்கடலை இதெல்லாம் வந்து சேர்த்து தான் நான் வந்து லட்டு வந்து செஞ்சுருக்கேன். என் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிகப்பரிசியை வந்து ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஊறி வந்ததும் இந்த மாதிரி ஜூஸ் வடியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்க. இப்போ ஒரு பேனில் வந்து உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் பிடிக்குமோ அத்தனையும் பார்த்திங்கன்னா வறுத்து வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பூசணி விதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளாம்பழம் விதை, வேர்க்கடலை, இது மூணுத்தையும் பார்த்திங்கன்னா வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த பூசணி விதை பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சமையலுக்காக பூசணிக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த விதையை பார்த்திங்கன்னா நான் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து இந்த லட்டுக்காக பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த இது இந்த முள்ளாம்பழம் விதையும் பார்த்திங்கன்னா பழம் வந்து ஜூஸ் போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த விதையும் பார்த்திங்கன்னா எடுத்து காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். விதையிலையும் பார்த்திங்கன்னா சத்து வந்து நிறைய இருக்குது. அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, தூக்கி போடாதீங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்து அந்த மூணுத்தையும் பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து கொர கொரன்னு பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்ததும் ஒரு ப்ளே பிளேட்டில் வந்து மாற்றிருங்க. மாற்றிட்டு இப்போ நம்ம அரிசியை பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் வடிச்சிருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்து அதையும் பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டியதில்லை. இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் போதும். கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் தான் அந்த சாப்பிடும்போது வாயில் வந்து கடிப்படுங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்போது அரைச்சி அதே பவுலில் வந்து மாற்றிட்டு நல்லா வந்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து டெய்லியும் ஒரு லட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு கூட இது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்காக நாங்கள் நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து வெல்லம், கருப்பட்டி இல்லைன்னா பனங்கற்கண்டு இதெல்லாம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லட்டு ஷேப்பில் வந்து பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒன் டேஸ் அல்ல டூ டேஸ் மட்டும்தாங்க யூஸ் பண்ண முடியும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி செய்யணுன்னா அரிசியை வந்து ஊற வைக்காதீங்க. அதை வந்து அதையும் பார்த்திங்கன்னா வறுத்து வந்து அரைச்சி இந்த மாதிரி லட்டு மாதிரி பிடிச்சி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து அன்னைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தாங்க செஞ்சேன்.
ஒன் டேஸ் இல்லை டூ டேஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு நாள் வச்சு யூஸ் பண்ண அந்த லட்டு நல்லா இருந்தது. அதுக்கு மேலே யூஸ் பண்ணால் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும், பூர்ணம் வந்து பிடிச்ச மாதிரி ஆகிடும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்தது. என் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டாங்க. உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.